வணக்கம், நான் முதல்வர் ராம கருப்புசாமி பேசுகிறேன். Tagore அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியுடைய முதல்வராக பணிபுரிந்து வருகிறேன். இந்த கா Tagore கலைக்கல்லூரி மிகவும் பழமையான கல்லூரி. மூவாயிரத்தி முந்நூறு மாணவர் மாணவிகள் இங்கே பயின்று வருகின்றனர். கிட்டத்தட்ட பதினாறு துறைகள் செயல்பட்டு வருகிறது. மிகப்பெரிய கல்லூரி, பழமையான கல்லூரி. கல்லூரி துவங்கப்பட்ட பொழுது அன்றைய பிரதமர், பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு இந்த கல்லூரி தொடங்கப்பட்டது. இந்த கல்லூரியில் பல பெரியவர்கள் இங்கே படித்திருக்கிறார்கள். இன்றைய முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் கூட நமது கல்லூரியை படித்த மாணவர்தான். அவர் Tagore கலைக்கல்லூரியினுடைய வணிகவியல் துறையில் மாணவராக பயின்று இன்றைக்கு அவர் இன்னைக்கு இன்றைக்கு நம் நம்முடைய முதல்வராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதை சொல்வதற்கு நாங்கள் பெருமை அடைகிறோம். புதுச்சேரி அரசு Tagore கலைக்கல்லூரி ஒரு சிறந்த கல்லூரி அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா அதில் பல சிறப்பியல்புகளை நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. எப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு கல்லூரினா உங்களுக்கு தெரியும், ஒரு கிரவுண்ட் இருக்கும், ஒரு மேடை இருக்கும், ஒரு ஆடிட்டோரியம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறத வச்சு நாங்கள் வந்து என்ன நினச்சோன்னா, ஒரு கல்லூரியை வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு எழில்மிக்க கல்லூரியாக மாற்றணும் அப்படின்றதுக்காக ஒரு பெருமுயற்சி எடுத்தோம். ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்களுடைய முன்னாள் முதல்வர் திரு சசிகாந்தாஸ் அவர்கள் அவருடைய முன்னெடுப்பில் நாங்கள் நாங்களும் சேர்ந்து, பேராசிரியர்கள் அனைவரும் சேர்ந்து மாணவர்களோட பங்களிப்போட இந்த கல்லூரியில் வந்து நாங்கள் நிறைய மரங்களை நட்டுறதுக்கு ஆரம்பித்தோம். இந்த மண் வளத்துக்கு தேவையான மரங்கள் என்ன மாதிரி மரம் நல்லபடியாக வரும், அது எது வந்து நல்ல பலன் தரும் அப்படின்ற ஒரு ஆராய்ச்சி வந்து தாவர தாவரவியல் துறை, விலங்கியல் துறை இவங்களோடலாம் நாங்கள் சேர்ந்து நாங்கள் அப்படி திங்க் பண்ணி பார்க்கும் பொழுது சரியான மரங்களை வந்து அவங்க வந்து எங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்தாங்க. அதை அதனுடைய அடிப்படையில் மாணவர்களுடன் சேர்ந்து கல்லூரி நிர்வாகம் பல மரங்களை நாங்கள் நட்டு வச்சோம். அப்படி நட்டு வச்சு அதை பராமரிப்பு வந்து அந்த பராமரிப்பு பணிகளை வந்து மாணவர்களிடத்தில் நாங்கள் அதை வந்து ஒப்படைச்சோம். மாணவர்கள் சிறந்த முறையில் அந்த பராமரிப்பு பணிகளை பண்ணதுனால இன்றைக்கி பறந்து விரிந்த அந்த ஏரியாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு ஏக்கரில் ஒரு பெரிய அமைதி வனமாக மரம் மரங்கள் நிறைந்த பகுதியாக நம்ம Tagore கலைக்கல்லூரி புதுச்சேரியில் திகழ்ந்து வருகிறது.
இது ஒரு லாஸ்பேட் அப்படின்ற ஒரு இடத்துல நம்ம tagore கலைக்கல்லூரி அமைந்திருக்கிறது. இந்த லாஸ்பேட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து ஒரு ஒரு ஏர்போர்ட் இருக்குது, இந்த பக்கம் ஒரு ஹெலிபேட்ஸ் இருக்குது. இந்த சைடில் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து எல்லாமே ஒரு எஜுகேஷனல் ஹப்ஸ், பாலிடெக்னிக்ஸ் இருக்குது, டெக்னாலஜிக்கல் இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்குது. அந்த மாதிரி ஒரு பெரிய நிலப்பரப்பு வாய்ந்த ஒரு ஒரு பகுதி இது. இந்த பகுதியில் நெ நிறைய மரங்களை நாங்கள் வந்து நட்டதுனால இதை வந்து ஒரு என்வரான்மெண்டல் ஆடிட்டிங் நாங்கள் நாங்கள் பண்ணினோம். அப்படி பண்ணும் பொழுது அவங்க என்ன அதை நம்மளுக்கு சர்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்கன்னா, இது ஒரு லங் ஆஃப் புதுச்சேரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இந்த மரங்கள் வந்து சற்றேறக்குறைய ஏழு கிலோமீட்டர் தொலைவுக்கு இந்த மரங்கள் நல்ல சுத்தமான ஆக்சிஜனை வந்து கொடுக்குது, பிராணவாயு இது கொடுக்குது. அது வந்து இந்த மக்களுக்கு உண்டான நல்ல மூச்சு மூச்சு கிடைக்கிறதுக்கும் நல்ல அந்த உடல் நலம் பேணுவதற்கும் இது ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்குதுங்கிறத நாங்கள் நம்புகிறோம். ரெண்டாவது, எங்கள் கல்லூரிக்கு வரக்கூடிய மாணவர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான அமைதியான ஒரு என்வாயர்மெண்ட்டு, சுற்றுச்சூழலை நாங்கள் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா ஒரு மாணவனுடைய படிப்புக்கு அவனுடைய அவனுடைய திங்கிங், அதாவது நினைவாற்றல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நினைவாற்றலுக்கு எது தேவைன்னா நல்ல நல்ல மூச்சு காற்று இருக்கணும். அது மட்டும் அல்லாமல் நல்ல க்ரீனரியாக இருக்கிறது, நல்ல பசுமை வாய்ந்த இந்த சுற்றுச்சூழல் அவங்களுக்கு ஒரு மன அமைதியை கொடுக்குது. அந்த மன அமைதியோடு அவங்க கல்லூரிக்குள்ளே வரும்பொழுது கொஞ்ச நேரம் இங்கே இருக்கக்கூடிய மைதானங்களில் ரெஸ்ட் எடுக்கிறாங்க, அவங்க நல்ல நல்ல பிராணவாயுவை சுவாசிக்கிறாங்க. அதோடையே அவங்க கல்லூரி கிளாஸ்க்குள்ளே வகுப்பறைக்குள்ளே வரும்பொழுது அவனுடைய பாடம் ஏற்கும் திறன் அல்லது க க அவன் கற்றுக்கொள்ளுகின்ற அந்த திறன் வந்து அதிகரி அதிகரிக்குது அப்படின்றத நாங்கள் தீர்க்கமாக நம்புகிறோம். ஸோ அது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இந்த கல்லூரிக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி புதுச்சேரி tagore அரசு கலைக்கல்லூரியில் வந்து இந்த இந்த வனப்பகுதியில் வந்து நிறைய உயிரினங்கள் வாழ்ந்துட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பதுக்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் நாங்கள் பார்த்துருக்குறோம். அதற்குண்டான அந்த பேர்ட் வாட்சிங் அப்படின்ற ஒரு செயல் வந்து விலங்கியல் துறை மூலமாக அதை நாங்கள் செஞ்சுட்டே வந்துட்டுருக்குறோம். அதையெல்லாம் நம்ம ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். அது அது வந்து ஒரு அந்த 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 பேர்ட்ஸ்னுடைய இனப்பெருக்கம், பேர்ட்ஸ்னுடைய அந்த வருகை அப்படின்றது வந்து இந்த வனத்துக்கு வந்து ஒரு சிறப்பு சேர்க்கிறது. அது ரொம்ப முக்கியமாக நாங்கள் அதை அதை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து இந்த கல்லூரியில் வந்து உரங்கள் நாங்கள் தயாரிக்கிறோம். அந்த உரங்கள் தயாரித்து விலங்கியல் துறை தான் அதையும் செய்கிறாங்க. உரங்கள் தயாரித்து இந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய அனைத்து மரங்களுக்கும் செடிகளுக்கும் நாங்கள் அந்த உரங்களை பயன்படுத்துகிறோம். எங்கள் கல்லூரியில் வந்து ஒரு நல்ல பழத்தோட்டம் இருக்கிறது. அந்த பழத்தோட்டத்தில் மா மா இருக்குது, பலா இருக்குது, கொய்யா இருக்குது, பப்பாளி இருக்குது. இந்த மாதிரி நிறைய பழ வகைகள் மற்றும் காய்கறி வகைகளும் நாங்கள் உற்பத்தி பண்ணுறோம். காய்கறி வகைகள் பார்த்தோன்னா நாங்கள் வந்து கத்திரிக்காய் உற்பத்தி பண்ணியிருக்கிறோம். அப்புறம் நிறைய முருங்கைக்காய் வந்து பெரணியலாக நிறைய ஃப்ரீக்வெண்ட்டாக நம்மளுக்கு கெடு கொடுத்துக்கிட்டே இருக்குது, உற்பத்தி நல்லா கொடுத்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி காய் வகைகளும் நாங்கள் உற்பத்தி பண்ணுறோம். இது எல்லாமே வந்து எங்கள் மாணவர்களுக்கு கொடுக்குறோம், எங்கள் ஆசிரியர்களுக்கு கொடுக்குறோம். இங்கே இருக்கிற எல்லா வகையான அலுவலக உறுப்பினர்களுக்கும் நாங்கள் கொடுத்து அவங்கெல்லாம் அதில் பயன்பெறுகிறார்கள். பழங்கள் பார்த்திங்கன்னா பலாப்பழம் கிட்டத்தட்ட நிறைய பலாப்பழங்கள் நாங்கள் அறுவடை பண்ணுறோம். இந்த பலாப்பழங்கள் சொல்லப்போனால் இந்த புதுச்சேரியில் கூட அனைத்து நிறுவனங்களுக்கும் நாங்கள் வந்து பலாப்பழத்தை வந்து நாங்கள் சப்ளை பண்ணுறோம் அல்லது நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குறோம். அது மிகச்சிறந்த பலாப்பழமாக கருதப்படுகிறது. நல்ல நல்ல சுவை சுவை மிகுந்த ஒரு பலா நம் தோட்டத்தில் விளையக்கூடிய பலா. மேலும் புதுச்சேரி tagore அரசு கலைக்கல்லூரியில் எங்களுக்கு புத்தா கார்டன் அப்படின்னு ஒரு கார்டன் இருக்குது. அப்புறம் சோலா கார்டன் இருக்குது, அமைதிவன் அப்படின்னு ஒரு கார்டன் இருக்குது, கொரோனா கார்டன் ஒன்று இருக்குது. இப்படி நிறைய வனங்கள் இருக்குது. ஒரு ஒரு வனத்துக்கும் நாங்கள் பெயர் வைத்து நாங்கள் அழைக்கிறோம். அதில் புத்தா கார்டனில் பார்த்திங்கன்னா நிறைய முயல்கள் நாங்கள் வளர்க்குறோம். அப்புறம் புறாக்கள் இருக்குது. அதுக்கப்புறம் கோழிகள், குஞ்சுகள் அதெல்லாம் நாங்கள் வளர்க்குறோம். வாத்து வாத்துக்கள் இருக்குது. இப்போ இதெல்லாம் நாங்கள் ஏன் இப்படி செய்கிறோம்னா, பசங்க வரும்பொழுது பர்டிகுலராக பெண் பிள்ளைகள், கேர்ள்ஸ் students, அவங்கெல்லாம் வந்து அதை பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல் அட்மாஸ்பியர் அது கிடைக்குது. அதோடு அவங்க வந்து கல்லூரிக்கு கிளாஸ்க்கு வரும்பொழுது அவங்களுடைய மனநிலை அமைதியானதாக இருக்குது. அதெல்லாம் நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. மேலும் இப்போ பாருங்கள், இந்த ஒரு செரி பழ மரம் இது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இந்த பழம் இருக்குது. இது வந்து இந்த மாதிரி பழங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது பசங்களுக்கு ஒரு பெரிய ஆனந்தமாக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி ஒரு புதுசாக பார்க்கக்கூடிய ஒரு பழ வகை இது. அதனால் அந்த அந்த குழந்தைங்க பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பின்னாடி எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நாவற்பழ மரம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான நாவற்பழங்கள் பசங்க வந்து அதை யூஸ் பண்ணுறாங்க. அலுவலக பணியாளர்கள் நிறைய அதை யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா நாவற்பழங்கள்லாம் வந்து நிறைய வியாதிகளுக்கு அது வந்து ஒரு சிறந்த மருந்தாக இருக்கிறது. அந்த மாதிரி நிறைய நாவல் மரங்கள் இருக்குது, ஆலமரம் இருக்குது, அப்புறம் அரச மரம் இருக்குது. இதெல்லாமே வந்து நிறைய ஆக்சிஜன் உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு மர வகைகள். அதெல்லாமே நம்ம கல்லூரியில் இந்த கேம்பஸில் நல்லா பராமரித்து வரோம். அது வந்து உண்மையிலுமே இந்த கல்லூரிக்கு ஒரு பெரிய சிறப்புன்னு நான் சொல்ல முடியும். பழங்காலங்களில் திண்ணை பள்ளிக்கூடம்லாம் பார்த்துருப்போம். அப்போ குருகுல கல்வி அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்போம். அதெல்லாம் வந்து ஒரு ஓப்பன் ஏர் ஆடிட்டோரியம், ஓப்பன் ஏரில் தான் வந்து அந்த மாதிரியெல்லாம் நடக்கும். பட் நாங்கள் tagore கலைக்கல்லூரியில் ஒரு புது முயற்சியாக நாங்கள் என்ன பண்ணோம், ஓப்பன் ஏர் ஆடிட்டோரியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நாங்கள் இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் ஒன்று போட்டு, அதுக்கப்புறம் இங்கிருந்து இந்த பக்கம் அப்படியே இந்த students எல்லாம் வந்து உட்கார்றதுக்கு மாதிரி ஒரு சின்னதாக நேச்சுரலாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் ஒரு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல எங்களுக்கு வந்து கல்லூரி கருத்தரங்குகள் அல்லது கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர்களுடைய சொற்பொழிவுகள், கல்லூரியினுடைய மற்ற சில அசோசியேஷன் ஃபங்க்ஷன்ஸு, அதுக்கப்புறம் ஈவன் நாங்கள் போன தடவை நாங்கள் வந்து ஃபேத்ததே டேக் அப்படின்ற ஒரு பெரிய விழா கூட நாங்கள் இந்த இடத்துல தான் நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். இங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐநூறு பேர் அளவுக்கு நமக்கு அகாமடேட் பண்ணக்கூடிய இந்த இவ்வளோ பெரிய ஸ்பேஸ் நமக்கு இருக்குது. இது ஒரு மிகச்சிறந்த ஒரு சிறப்பாக நான் வந்து இந்த கல்லூரியில் நான் பார்க்குறேன். இது எல்லாத்துக்கும் வந்து எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு பெ ஒரு பெரிய உதவியாக இருக்குது. இந்த மாதிரி கருத்தரங்கங்கள், பேச்சுக்கள் அல்லது மே மேடை கலை நிகழ்ச்சிகள், இதுக்கெல்லாமே வந்து இது ஒரு பெரிய வரப்பிரசமாக இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே காரணம் இந்த மரங்கள். இந்த ஒரே காரணம் வந்து இந்த இருக்கக்கூடிய அனைத்து மரங்கள் தான். அதை வந்து நான் சொல்கிறதுல நான் பெருமைப்படுறேன். புதுச்சேரி தாகூர் அரசு கலைக்கல்லூரியினுடைய இன்னொரு சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கொரோனா கார்டன். இங்கே நீங்கள் பார்க்கலாம், கொரோனா மெமோரியல் கார்டன் சொல்லிட்டு நாங்கள் ஒரு நிர்மாணம் பண்ணியிருக்கோம். இந்த கொரோனா மெமோரியல் கார்டன் அப்படின்றது எதற்காக நாங்கள் உருவாக்கப்பட்டது அப்படின்னா, கொரோனாவால் இறந்த பல்லாயிரக்கணக்கான உயிர்களுக்கு அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இந்த கொரோனா கார்டன் உருவாக்கப்பட்டது. இந்த கொரோனா கார்டன் உருவாக்கப்பட்டதுனால நாங்கள் எப்பொழுது வந்து இப்போ அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அலுவலர்கள் யார் இங்கே வந்தாலும் அவங்க இங்கே வந்துட்டு ஒரு ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வசதியை நாங்கள் செஞ்சு வச்சுருக்கோம். ட்ரிபியூட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவர்களிடத்தில் நாங்கள் வேண்டிக் கொள்வதெல்லாம் அந்த கொரோனாவில் உயிரிழந்த உயிரிழந்தவர்களுடைய நினைவாக ஒரு மரம் நட வேண்டும் என்பதற்காக நாங்கள் வேண்டிக் கொள்வோம். அப்பொழுது அந்த மரம் வந்து நட்டு வைக்கும் பொழுது அவங்களுடைய பெயர் பலகையும் இங்கே நாங்கள் வந்து நிர்மாணம் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி பல பேர் வந்திருக்காங்க. பல பேர் வந்து இந்த கொரோனா கார்டனில் மரங்களை நட்டு வைத்திருக்கிறார்கள். அதெல்லாம் எங்களுக்கு ஒரு மிக மிகவும் பெருமை சேர்க்கின்ற விஷயம். இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே நம்ம பார்க்கலாம் ஒன்று ஒன்றா. இந்த இந்த மரம் வந்து ராகுல் அகர்வால் ஐபிஎஸ் எஸ்எஸ்பி புதுச்சேரி அவரால் நடப்பட்டது. பாருங்கள், எல்லாமே வந்து ஒரு ஒரு மரம் வந்து ஒரு ஒரு அலுவலர். இது வந்து இந்த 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 மரம் நமது முன்னாள் மாண்புமிகு ஆளுநர் அவர்களால், கிரண்பேடி அவர்களால் நடப்பட்ட இந்த இந்த மரம் செழிப்பாக வளர்றதை பார்க்கலாம். இங்கே ஒரு போர்டை நீங்கள் பார்க்குறீங்க. ஜெயந்தி எஸ் ரவி ஐஏஎஸ் அவர்கள், செக்ரட்டரி ஆரோவில் ஃபவுண்டேஷன், அவங்க இந்த மரத்தை நட்டிருக்காங்க. இப்படி நிறையா பேர் வந்து இந்த கொரோனா கார்டை விசிட் பண்ணி அவங்களுக்கு ட்ரிபியூட் பண்ணதுக்கப்புறம் இங்கே பல மரங்களை நட்டு வைத்திருக்கிறார்கள். அந்த மரங்கள் எல்லாமே மிகவும் செழிப்பாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு ஃபாரஸ்ட் லுக் இருக்கும் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது.
புதுச்சேரி தாகூர் அரசு கலைக்கல்லூரியுடைய இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, இந்திய சுற்றுலாத்துறை வந்து நம்ம புதுச்சேரி தாகூர் கலைக்கல்லூரி கலைக்கல்லூரியை வந்து அர்பன் ஃபாரஸ்ட்டாக டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இந்த அர்பன் ஃபாரஸ்ட் அப்படிங்கும்போது எப்படி அவங்க டிக்ளேர் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து பார்த்து ஒரு என்வரான்மெண்டல் ஆடிட் கண்டக்ட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த இந்த வனத்தை வந்து அர்பன் நகர் வனம் அப்படின்ற ஒரு இதை வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய சிறப்பு நமது கல்லூரிக்கு. இங்கே நம்ம தாகூர் கலைக்கல்லூரியில் வந்து இப்போது இந்த ஒரு award winning film Elephant Whispers அப்படின்ற ஒரு ஒரு award winning Oscar winning documentary ஒன்று வெளியாச்சு. அந்த அதனுடைய நினைவாக அவங்களுக்கு ஒரு ஒரு நினைவாக இந்த மரத்தை நாங்கள் நட்டு வச்சுருக்கிறோம். இது ஒரு சங்கம் குளம். சங்கம் குளம். இந்த குளம் வந்து செயற்கையாக உருவாக்கப்பட்டது. இது வந்து எதற்காக இந்த குளம் அப்படின்னா, நம்ம கல்லூரியில் எப்பொழுதெல்லாம் ஒரு கனமழை பெய்கிறதோ அந்த கனமழையின் காரணமாக அந்த வழிந்தோடுகின்ற நீர் வெளியே போய் வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக வேண்டி நாங்கள் இந்த குளத்தை நாங்கள் வந்து நிர்ணயிச்சிருக்கிறோம். இந்த குளத்தில் எப்பொழுதெல்லாம் நல்ல ஹெவி ரெயின் இருக்கோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குளம் ஃபுல்லாக இருக்கும். இந்த குளம் ஃபுல்லாக இருக்கும். அப்படி கு இந்த குளம் ஃபுல்லாக இருக்கு ஆன உடனே அதுக்கு என்ன நமக்கு நன்மை அப்படின்னா, இந்த சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆழ்துளை கிணறுகளுக்கும் வந்து நல்ல தண்ணீர் வசதி கிடைக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த குளத்தை நாங்கள் வந்து நிர்மாணம் பண்ணியிருக்கிறோம். இந்த குளம் வந்து ஒரு மிகச்சிறப்பு நம் தாகூர் அரசு கலைக்கல்லூரிக்கு. இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு பின்னாடி வந்து குயில்களுடைய சத்தம் எவ்வளோ இனிமையாக இருக்குது. குயில் கூவுறது வந்து அது ஒரு ஒரு அழகு, காதுக்கு இனிமையாக இருக்கும். அந்த மாதிரி இந்த வனம் தான் அந்த மாதிரி ஒரு குயில் கூ குயில்கள் வந்து கூடு வைப்பதற்கும் அல்லது குயில்கள் இனப்பெருக்கத்திற்கும் இந்த வனம் வந்து மிக பெரிய வரமாக அமைந்திருக்கிறது. அது வந்து நமக்கு பெருமை. இந்த க கல்லூரியில் வந்து இப்படி ஒரு நிகழ்வு நடக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு அதுவும் ஒரு நகர்ப்புறமான கல்லூரியில் வந்து இப்படி ஒரு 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 அருமையான சூழல் வந்து நம்ம தாகூர் அரசு கலைக்கல்லூரியில் தான் பார்க்க முடியும். இது நம்மளுடைய புத்தா கார்டன். இந்த புத்தர் சிலை வந்து நமது கல்வி அமைச்சர் திரு மாண்புமிகு நமச்சிவாயம் அவர்களால் துவங்கப்பட்டது. இந்த புத்தா கார்டனில் வந்து நம்ம வந்து நிறைய உயிரினங்களை நம்ம வளர்க்குறோம். முயல்கள் இருக்குது, கோழிகள் இருக்குது, வாத்துக்கள் இருக்குது, மற்றும் புறாக்கள் கூட நிறையா இருக்கிறது. புத்தர் சிலை நிறுவப்பட்டதுக்குண்டான அடிப்படை நோக்கமே வந்து புத்தர் அப்படின்றவர் வந்து ஒரு அமைதியை விரும்புகின்றவர். புத்தர் அப்படின்றது நான் புத்தருடைய ஒரு அடி அடிப்படை கோட்பாடே ஞானம். புத்தனுடைய அடிப்படை கோட்பாடே ஆசையே அழிவுக்கு காரணம் அப்படின்றது. இது எல்லாம் வைத்து தான் மனதில் வச்சு தான் நாங்கள் இந்த புத்தா சிலையை நாங்கள் வந்து நிறுவியிருக்கிறோம். இது எல்லாமே நிச்சயமாக வந்து ப பசங்களுக்கு க கல்லூரி மாணவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பயனளிக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த சிலையை நாங்கள் சிலையை நாங்கள் நிறுவியிருக்கிறோம். எங்கள் கல்லூரி வளாகத்தில் இந்த ஒரு பெரிய மரத்தை நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இது ஒரு அரச மரம். அரச மரம் அப்படின்றதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அரச மரம் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் வந்து சுத்தமான பிராணவாயுவை நமக்கு அளிக்கிறது. எந்த ஒரு மரமாக இருந்தாலும் நைட்டில் வந்து கார்பன் டை ஆக்சைடை கொடுக்கும், பகலில் வந்து பிராணவாயு கொடுக்கும், ஆக்சிஜனை கொடுக்கும். ஆனால் இந்த அரச மரத்துக்கு மட்டும் ஒரு சிறப்பியல்பு என்னென்னா, இருபத்தி நாலு மணி நேரம் வந்து இரவு பகல் பாராமல் ஒரு பிராணவாயு கொடுக்கறது இந்த அரச மரம். இந்த அரச மரம் இந்த கல்லூரி வளாகத்தில் இருக்கிறது எங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பெருமை, அல்லது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சின்னு சொல்லலாம். இந்த மரம் வந்து நம்ம கேம்பஸில் இருக்கக்கூடிய ஒரு அரிதான மரம். இந்த மரத்தினுடைய பெயர் வந்து நாகலிங்க மரம். இந்த நாகலிங்க மரம் அப்படின்றது வந்து பாண்டிச்சேரியில் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். நம்ம வளாகத்தில் இரண்டு பெரிய மரங்கள் இருக்குது. சற்றேறக்குறைய ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகள் பழமையான மரம். இந்த புதுச்சேரி மாநிலத்தினுடைய மாநில மலராக வந்து நம்மளுடைய இந்த நாகலிங்க பூவை வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அது ஒரு மிகச்சிறந்த பெருமை. நம்ம tagore அரசு கலைக்கல்லூரியில் இன்னொரு முக்கியமான ஒரு இடத்த நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இதுதான் மூங்கில் தோட்டம். இந்த மூங்கில் தோட்டம் வந்து எப்படி வந்து இந்த அரச மரம் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் பிராணவாயுவை தங்கு தடை இல்லாமல் இருபத்தி நாலு மணி நேரம் கொடுக்குதோ, அதே மாதிரி இந்த மூங்கில் மரமும் வந்து பிராணவாயுவை தங்கு தடை இல்லாமல் கொடுக்குது. அது ஒரு ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் நமக்கு. இந்த மாதிரி ஒரு மூங்கில் தோட்டத்தை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. மிகப்பெரிய மூங்கில் தோட்டம். அது வந்து நாங்கள் வந்து இதை முறையாக பராமரிக்கிறதுனால இது வந்து நல்லா செழிப்பாக வளர்ந்து வந்துக்கிட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இது ஒரு பழத்தோட்டம். இந்த பழத்தோட்டத்தில் பல வகையான பழ மரங்கள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மா, இது மாமரம். உள்ளே நம்ம அப்படியே பார்க்கும்போது பலா மரங்கள், நிறைய பலா மரங்கள் இருக்குது. கொய்யா மரம் இருக்குது, பப்பாளி இருக்குது, தென்னை மரம் இருக்குது, சப்போட்டா அப்படின்ற பழமரம் நம்ம பார்க்க முடியும். நல்ல சீசன் டைமில் வந்து நமக்கு நிறைய பலா பழங்கள் இங்கிருந்து நமக்கு கிடைக்கும். இது ஒரு பலா மரம். மிக சுவை மிகுந்த பலா நமக்கு இந்த மரத்துலேருந்து நமக்கு கிடைக்கிறது. அதே மாதிரி இங்கே ஒரு பலா மரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது. இந்த சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே மாமரங்கள்.
இந்த சைடில் எல்லாமே மாமரங்கள் இருக்குது. சப்போட்டா அப்படின்ற இந்த சப்போட்டா மரம் இது. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம கல்லூரியினுடைய மிக சிறப்பு. அதிகமான பழங்கள் நம்ம கல்லூரிக்கு கொடுக்குது. அது அதன் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய அனைவரும் வந்து ருசியான பழ வகைகளை வந்து சுவைக்கிறாங்க. அது ஒரு பெரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயமா நாங்கள் பார்க்குறோம். அதையே இப்போ நீங்கள் இதை பார்க்குறது வந்து தேநீர் வளர்ப்பு முறை. எங்களுடைய விலங்கியல் துறையில் வந்து இந்த தேநீர் வளர்ப்பு முறை வந்து அவங்க சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. இது எல்லாமே யாருக்காகனா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தான். students தான் இதை வந்து வளர்த்துட்ருக்காங்க. இதில் வந்து ஒரு பதினைந்து தேனீ கூடுகள் நாங்கள் ப பல இடங்களில் வச்சுருக்கிறோம். அதிலிருந்து நான் வரக்கூடிய தேனை நாங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து நாங்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் கொடுக்குறோம். அந்த தேன் வந்து ரொம்ப மிகச்சிறந்த ஒரு ஆர்கானிக் முறையில் பயன் உருவாக்கப்படுகின்ற தேன். tagore அரசு கலைக்கல்லூரியுடைய இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, நாங்கள் வந்து விலங்கியல் துறையில் வந்து பசங்களுக்கு மண்புழு உரம் தயாரிப்பது எப்படி அப்படின்ற ஒரு பாடத்திட்டத்தினுடைய அடிப்படையில் அந்த ஒரு இந்த தொழில் இந்த இந்த கூடத்தில் மண்புழு தயா மண்புழு உரம் தயாரிக்கிற பணியை செஞ்சுட்டு வராங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இந்த உரம் வந்து இந்த ஃபைனாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த உரம் வந்து மண்புழுனால கிடைச்ச அருமையான உரம். இந்த உரத்தை நாங்கள் என்ன பண்ணுறோம்னா எங்களுடைய அனைத்து பகுதிகளுக்கும் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். மரங்களுக்கு, செடிகளுக்கு, பழ வகைகளுக்கு, எல்லாத்துக்குமே, காய்கறி வகைகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து நாங்கள் இந்த உரத்தை தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் மீதமாகின்ற உரத்தை நாங்கள் வந்து விற்பனை செய்கிறோம். அதை வந்து பேக்கெட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து அதை நாங்கள் விற்பனை செய்கிறோம். மார்க்கெட்டில் அதுக்கு நல்ல டிமாண்ட் இருக்குது. காரணம் என்னென்னா, நாங்கள் ஆர்கானிக் முறையில் ரொம்ப சிறப்பாக உரம் தயாரிக்கிறோம். அது அது ஒரு பெரிய ஒரு சிறப்பு இந்த tagore கலைக்கல்லூரிக்கு. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கம்போஸ்டிங் டெக்னாலஜி அப்படின்ற அதனுடைய அடிப்படையில் இலை தலைகளெல்லாம் அந்த வேஸ்ட்டாக இருக்கிற இலை தலைகளெல்லாம் நாங்கள் பயன்படுத்தி இந்த உரம் தயாரிப்புக்கு நாங்கள் வந்து பயன்படுத்துகிறோம். அதெல்லாம் வந்து அதெல்லாம் தான் மூலப்பொருள்கள் இந்த உரம் உரம் தயாரிக்கிறதுக்கு. அதனால் நமக்கு என்னென்னா ஒரு தரமான உரம் நமக்கு கிடைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் ஹவுஸ் டெக்னாலஜி அப்படின்ற ஒரு ஒரு அமைப்பு இங்கே எங்கள் கல்லூரியில் இருக்குது. தாவரவியல் துறை தான் வந்து அதை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. அது எதுக்காக அப்படின்னா, அவங்க வந்து இங்கே நம்ம நம்ம இந்த க்ரீன் ஹவுஸ் டெக்னாலஜியில் நிறைய செடிகளை வளர்க்குறாங்க. அந்த செடிகள்லாம் எதுக்காக அப்படின்னா, அது இந்த என்டையர் நம்ம கம்ப்ளீட் கேம்பஸ்குள்ளேயும் நம்ம செடி வைக்கிறதுக்கு உண்டான ஒரு உற்பத்தி நிலையமாக இது அமையுது. இது இது கூட நாங்கள் வெளியிலேருந்தும் வாங்குகிறோம். பட் இங்கே நம்ம செய்ய உற்பத்தி செய்யக்கூடிய செடிகளை தான் வந்து அதிகமாக நாங்கள் இந்த கலைக்கல்லூரியினுடைய வளாகத்தில் வச்சிட்ருக்கோம். நம்ம tagore அரசு கலைக்கல்லூரியில் புங்கை மரம் இது. இதனுடைய ஒரிஜினல் நேம் வந்து புங்கை மரம். ஆனால் அது பார்க்குறதுக்கு எலிஃபென்ட் மாதிரி இருக்கும். அதனால் இது எலிஃபென்ட் tree ன்னு நாங்கள் சொல்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த எலிஃபென்ட் tree யில் வந்து இதனுடைய முகம், அதனுடைய காது, அதனுடைய துதிக்கை இதெல்லாம் இருக்கும். இது ஒரு சிறப்பு நமது கல் நமது கல்லூரியில். இப்போ நீங்கள் பார்க்குறது தாவர தாவரவியல் துறையினுடைய ஒரு ஹெர்பல் கார்டன், ஒரு மூலிகை வனம் இது. இந்த மூலிகை வனத்தில் திப்பிலி இருக்குது, துளசி இருக்குது, இன்சுலின் செடின்னு சொல்லிட்டு புதுசாக நீங்கள் பார்க்கலாம். இந்த இன்சுலின் செடியை வந்து இதை நம்ம சாப்பிட்லாம்.
இன்சுலினுக்கு உண்டான ஒரு மிகச்சிறந்த ஒரு மூலிகை அது. நிறைய பார்ப்பீங்க, நிறையா மூலிகை மரங்கள், மூலிகை செடிகள் இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்க நம்மளுடைய தாவரவியல் துறை. நம்ம புதுச்சேரி tagore அரசு கலைக்கல்லூரியினுடைய ஆனால் இன்னொரு இன்னொரு ஒரு பெருமை வந்து இந்த மரம், சிவந்தாண்டி மரம்னு சொல்கிறேன். இது ஒரு ஐம்பது ஆண்டு பழமையான ஒரு மரம், மிகச்சிறந்த மரம். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வானளாவிய உயரத்தில் வளர்ந்து நிற்குது. இதை வந்து எங்களுடைய விலங்கியல் துறையினுடைய பேராசிரியர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த மணி பிளான்ட்டை வச்சு விட்டாங்க. இந்த மணி பிளான்ட் பாருங்கள், எவ்வளோ பெரிய இலையெல்லாம் வந்து மாறி இருக்குன்னு சொல்லிட்டு இது ஒரு பெரிய பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அதே சமயத்தில் இது ஒரு பெரிய க்ரீனரி, நமக்கு வந்து மண் வளம் மழை வளம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு மிகச்சிறந்த ஒரு அமைப்பாக இங்கே அமைஞ்சிருக்கு. இன்னொரு சிறப்பு எங்களுடைய tagore அரசு கலைக்கல்லூரியில் இந்த ஒரு புன்னை மரம். இந்த மரம் வந்து ஒரு நூறாண்டுகளுக்கு மேலாக மேலான வயது அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். உண்மையிலுமே பார்க்குறதுக்கு தெரியும் உங்களுக்கு இவ்வளோ பெரிய மரம். இதுதான் வந்து மிக பழமையான மரம் இந்த tagore கலைக்கல்லூரியில். அது மட்டும் கிடையாது, என்டையர் லாஸ்பேட்டிலேயே கூட இந்த மரம் தான் மிக பழமையான மரமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இதை நாங்கள் எப்படி பேர் வச்சுருக்கோம்னா, it is called as selfie tree. இப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை பார்க்கும்போது தான் எங்களுடைய மாணவர்கள் வந்து they use to have selfie. இந்த அந்த இந்த இடம் அதற்காக ஒதுக்கப்பட்ட இடமா நாங்கள் பார்க்குறோம். புதுச்சேரி அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற நமது tagore கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இருக்கக்கூடிய இந்த வனத்தை நாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எவ்வளோ அருமையான மரங்கள், செடி கொடிகள், பழ வகைகள், தேனீ வளர்ப்பு, மண்புழு தயாரிப்பு, உரம் மற்றும் எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். இது எல்லாமே வந்து மாணவர்களுக்கு உண்டான ஒரு சேவையாக தான் நாங்கள் பார்க்குறோம். மாணவர்கள் மன அமைதியாக வரணும், அதற்குண்டான நல்ல ஒரு சூழ்நிலை அமையணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வனம் அப்படின்ற ஒரு கான்செப்டை நாங்கள் வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறோம். அது வந்து எங்களுக்கு உண்மையிலுமே வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு ஒரு ஆதரவானதாக தான் நாங்கள் இப்போ பார்க்குறேன். ஏன்னா எல்லா மாணவர்களும் உள்ளே வரும்பொழுதே ஒரு மன நிம்மதியோட ஒரு அமைதியோடு உள்ளே வர்றாங்க. அவங்க ஒவ்வொரு மரத்தையும் ரசித்து பார்க்குறது, அந்த அந்த புத்தா கார்டனில் இருக்கக்கூடிய விலங்கினங்களை ரசித்து பார்க்குறது, அந்த மாதிரி ஒரு செயல்கள்லாம் வந்து எங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு ஒரு ஊக்கமாக இருக்குது. மென்மேலும் இந்த வனத்தை நாங்கள் பாதுகாக்கணும், மென்மேலும் இந்த வனத்தை அதிகரிக்கணும், மென்மேலும் இந்த வ- வனம் அப்படின்ற வளத்தை வந்து உருவாக்கணும் அப்படின்றத எங்களுடைய நோக்கமாக கொண்டு நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் அனைவரும் வந்து இங்கே நாங்கள் சுற்றி பார்க்கலாம், இந்த வனத்தை சுற்றி பார்க்கலாம். காரணம் என்ன, இது ஒரு அர்பன் ஃபாரஸ்ட் கான்செப்ட். இந்த அர்பன் ஃபாரஸ்ட் கான்செப்டில் பொதுமக்கள் உங்களை எல்லாத்தையும் நாங்கள் வந்து வரவேற்கிறோம். வந்து நீங்கள் எல்லாத்தையும் சுற்றி பாருங்கள், அதனால் பயன்பெறுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்கும். பல க கல்லூரிகள், பல ஸ்கூல்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, பள்ளிகள்லேருந்து மாணவர்கள் நிறைய பேர் வந்து இந்த வனத்தை சுற்றி பார்த்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த ஒரு ஒரு ஊண்டுகோலாக ஊருக்கு போயிட்டு அவங்க வந்து நிறைய பேர் வந்து நிறைய மரங்களை செடிகளை நட்டதுக்கு வந்து ஆன சான்றுகள் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனுடைய ஃபீட்பேக் நாங்கள் வாங்கியிருக்கிறோம். ஸோ அதனால் இந்த நீங்கள் எல்லாரும் வந்து அதை எல்லாம் பார்க்கணும், பார்த்து மறுபடியும் மறுபடியும் பல மரங்களை நீங்கள்லாம் நட்டு வைக்கணும், இந்த இயற்கையை பாதுகாக்கணும். ஸோ மரம் நடுவீர், வளம் காப்பீர். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.